அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உச்சத்தில் சுக்கிரன், இனி யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக இருந்தாலும் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இருப்பினும் ராசிக்கு சகாயமானவராக தான் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் உச்சம் பெறுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகளை விலக்கி சிறந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்க போகிறது. ஏனென்றால் சப்தம பார்வையால் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் சுக்கிரன். பொதுவாக சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பதே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த வருடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் உச்சத்திற்கு வரக்கூடிய இந்த தருணம் என்பது இனி யாராலும் அசைக்க முடியாத உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்ச சுக்கிர யோகம் நிறைந்திருக்கக்கூடிய தருணத்துல பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. மங்களகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என மங்கள ஓசை நிச்சயமாக கேட்பதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. தடைப்பட்ட காரியங்களை மிக சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்பும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான தொழில் வியாபார சார்ந்த பணிகளிலும் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அதிர்ஷ்டகரமாக பல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பார். அதே சமயம் துரதிருஷ்டவசமாக ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் அவரது உச்சராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது எந்த இடமாக இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவகிரகங்களிலே மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான காரியம், செல்வ செழிப்பு அதீதமாக நிறைந்து கிடைப்பது, திடீர் அதிர்ஷ்டம், யோகம் போன்ற அனைத்தையும் சந்திப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது சுக்கிரன் மட்டும்தான். அவர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக சுக்கிர திசை நடைபெறும் போது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் சந்திப்பதற்கான யோகத்தை மற்ற கிரகங்களை விட நிச்சயமாக சுக்கிரன் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவேதான் சுக்கிரனின் உச்சம் மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சுக்கிரன் மற்ற கிரகங்களுடன் இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களையும் கொடுப்பார். அதிலும் குறிப்பாக சந்திரனுடன் இணையும் போது பண ரீதியான விஷயங்கள்ல மிக சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகளை பல மடங்கு உருவாக்கி கொடுப்பார். பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவாருங்க. அதேபோன்று சனியுடன் இணையும் போது புதிய தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு ரீதியான பணிகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சூரியனுடன் இணைந்தால் ஆளுமையுடன் கூடிய சௌகரியமான உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். ராகுவுடன் இணையும் போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக அற்புதமாக கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். புதனுடன் இணைந்தால் புத சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும். அப்படி கிடைப்பதால் சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட இந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றில் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என இரண்டையும் சேர்த்து கொடுப்பதற்கான யோகம் புத ஆதித்ய மற்றும் புத சுக்கிர யோகத்தின் காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வகையில் ராகு, சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவேதான் இந்த உச்சம் என்பது மிக பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக சிறப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகளிலும் துறைகளிலும் செலுத்தி மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குருவிற்கே தெரியாத சில விஷயங்களை அதீதமாக தெரிந்து கொண்டவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே சுக்கிரனின் அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இனி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு தனது உச்ச ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரூண ரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக செயல்படக்கூடியவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் சுகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். மங்களகரமான நிகழ்வுகள்ல ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. சுகங்களை அள்ளித்தரக்கூடியவர் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்தாலும் மிக சிறந்த வளர்ச்சி அடைவதற்கான யோகம் குடும்ப ரீதியான பணிகளில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் வேலையின் மீது உங்களுக்கு உள்ள அதீத விசுவாசமே தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த வேலையில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி விடுகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றிலிருந்து மிக எளிதாக வெளிவருவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் செய்யும் தொழிலே தெய்வம் என நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் நீங்கி முன்னேற்றம் சிறந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் பல்வேறு வகையான தோஷங்கள் சிரமங்கள்ல இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. திறமையை வெளிப்படுத்த முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான யோகத்தையும் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுப்பதற்கான அமைப்பையும் உறுதிப்படுத்துகிறார். யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிச்சயம் உண்டு. அரசியல் துறையில் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கடமைகளை சரிவர செய்யுங்கள். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படுவதால் நல்ல வளர்ச்சி உண்டு. மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச நன்மை நிறைந்து கிடைக்கிறது. புத சுக்கிர யோகத்தின் காரணமாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். ஏனென்றால் குரு ஐந்திலும் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு அனைத்தையும் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் மிக சிறப்பாக உண்டு. மேலும் சிறப்பான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார்.